Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு போஸோட கல்யாணத்தை ஒரு பெரிய லெவலில் நடத்தலைனாலையும் ஏதோ நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு அளவுக்கு நடத்தி நம்ம போஸோட வாழ்க்கையை எப்படியாவது உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி இந்த கல்யாணத்தை வச்சு எவ்வளவோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க. தன்னோட பையனை இந்த கல்யாணத்தை வச்சு ஒரு பெரிய இடத்துல ஒரு சிம்மாசனத்துல உட்கார வைக்கிற அளவுக்கு நம்ம ஈஸ்வரி வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது நடக்குமா நடக்காதா, இல்லை ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதட்டத்துலையும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி, அதை சாவித்ரி வந்துட்டு ஈஸ்வரி பெரிய லெவலுக்கு ஆயிடக்கூடாதுன்றதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. இந்த கல்யாணம் நடத்த, அதாவது நிறுத்த நான் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஐடியாவுமே மைண்ட்ல எட்ட மாட்டேங்குது. எப்படியாச்சும் போய் அந்த பொண்ணுகிட்ட எல்லா உண்மையும் சொன்னா அந்த பொண்ணு நம்புவோம் நம்பாதோ, இல்லைன்னா நம்மள மாட்டி விட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மலர் இருந்துட்டு தன்னோட காதலன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. என்னன்னா அடுத்த லெவலுக்கு என்ன போவோம், அடுத்த லெவலுக்கு நம்ம படிப்பை எந்த அளவுக்கு கொண்டு போகணும், நம்ம படிச்சா எப்படி நம்ம முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல யோசிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி வந்து நம்ம மலருக்கு ஊக்கம் கொடுக்கலன்னா நம்ம மலருக்கும் இந்த யோசனை வந்திருக்கவே வந்திருக்காது. நம்ம மலர் இருந்துட்டு எப்படியாவது படிச்சு வக்கீல் ஆயிடணும், ஒரு வக்கீல் ஆகி நிக்கணும், அதாவது ஏழையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீதியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மலர் எடுத்திருக்க முடிவு வந்து பயங்கர சந்தோஷத்தை எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் கிட்ட தான் ஏகப்பட்ட ட்விஸ்ட், எல்லா ட்விஸ்டையும் தமிழ் கிட்ட தான் வச்சிருக்காங்க. தமிழாத தான் இந்த குடும்பமே நல்லா இருக்கிற மாதிரி எடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இது போக போக தான் தெரியும். நம்ம தமிழ்கிட்ட இருக்கிற ட்விஸ்ட் என்னன்னா தமிழுக்கே தெரியாததான் ட்விஸ்டே. தமிழுக்கு என்னன்னா, அதாவது அவ வயிற்றுல 2 குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுன்னா நம்ம பாட்டிக்கும் வசந்திக்கும் மட்டும்தான் இந்த விஷயமே தெரியும். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சா யார் யாரு சந்தோஷப்படுவாங்க, யார் யாரு ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஷாக் ஆகுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி வந்து எப்படியாவது டாக்டர் ஆயே ஆகும்னு சொல்லிட்டு ரொம்பவே எஃபெக்ட் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலேஜ்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதுனால அடுத்த செமஸ்டர் ஃபீஸை வந்து ராஜாங்கமே ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதை நினச்சி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த எக்ஸாம் முடிச்சு அந்த அடுத்த எக்ஸாமில் வந்து ஃபுல் மார்க் வாங்கி அடுத்த செமஸ்டர் ஃபீஸும் எப்படியாச்சும் கட்டிடணும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக சம்பாதிச்சு ஃபீஸ் எல்லாம் கட்டவே முடியாது, நம்ம படிப்பால் தான் நம்மளை உயர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு என்னன்னா நம்ம சேது தமிழ் கூட சேரலாமா வேண்டாமா, தமிழ் செஞ்சதெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறாரு. அவருக்கு அவங்க கிட்ட பேசும்போதே நம்ம தமிழ் இருந்துட்டு பண்ணதெல்லாம் கொடுமை, அதாவது அவங்க அதாவது என்னன்னா நம்ம தமிழ் பண்ண துரோகத்தையும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் மட்டும்தான் யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரே தவிர தமிழ் எத்தனையோ நல்லது நம்ம சேதுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா அது ஒண்ணுத்த கூட யோசிச்சு பார்க்காம ஏதோ ஒரு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பவே வச்சு நம்ம சேது இருந்துட்டு தமிழ் செல்வியே தூரமே வச்சுட்டு இருக்காரு. அவ அந்த தமிழ் செல்வியை எப்பதான் நம்ம சேது புரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு போய் ராஜாங்கத்துக்கிட்ட அப்பா போஸுக்கு கல்யாண வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, முக்காவாசி வேலை முடிஞ்சிருச்சு, நாளைக்கு உள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிரும், அதுக்கு மேல போஸு தான் எல்லாத்தையுமே பார்த்து பக்குவமா பண்ணிக்கணும்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாருப்பா சேது, இந்த கல்யாணம் வந்து சூப்பரா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு அதாவது ஸ்கேன், அதாவது தமிழ் செல்வியோட ஸ்கேனை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கருப்பு வந்துட்டு உள்ள போறாரு. உள்ள போன உடனே ஸ்கேனிங்கை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கு நம்ம கருப்புக்கு. என்ன என்ன அப்பத்தா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அப்பத்தா இருந்துட்டு டே இனி எதுக்காகடா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கருப்பு இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க ஏதோ மறைக்கிறீங்க, நீங்க அந்த உண்மையை சொல்லலைன்னா நான் இப்பவே இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் எல்லாரும் முன்னாடி காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அப்பதான் இருந்துட்டு டே கருப்பு, நான் எல்லா உண்மையும் சொல்றேன், ஆனா நீ யாருக்குமே இந்த விஷயத்த சொல்லவே கூடாது, என்கிட்ட சத்தியம் பண்ணு அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பதான், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணுமா வேணாவான்னு சொல்லிட்டு நீங்க சொல்ற விஷயத்துலதான் இருக்கு, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்றதான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றதா வேணாவான்னு நான் முடிவு பண்ணுவேன். அப்பதான் இப்ப நீங்க சொல்லலைன்னா நான் இதை எடுத்துட்டு போயிட்டு நான் அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பதான் இருந்துட்டு டே உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மூளைன்னு ஒண்ணு இருக்காதடா, நான் இந்த விஷயத்த எத்தனை நாளா பொத்தி பொத்தி மறைச்சு வச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க பார்த்தா, நீங்க எத்தனை நாள் வேணாலும் பொத்தி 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 வச்சுக்கோங்க, ஆனா என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஒத்த கால நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன வேற வழியே தெரியாம நம்ம அப்பத்தா இருந்துட்டு கருப்பு கிட்ட இங்க பாரு கருப்பு, இது நம்ம தமிழ் மாசமா இருக்கால? ஆமா அப்பதான் அவன் மாசமா தான் இருக்கா தெரியுமே, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுல தான்டா அவளோட ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு தான் இது, அவளோட ஸ்கேனிங்ல 2 குழந்தை இருக்கிறத நீ பாத்தியாடா, நீ அதை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் பயந்துகிட்டே எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கருப்புக்கு பயங்கர சந்தோஷம். என்ன அப்பதான் சொல்றீங்க, தமிழ் செல்வி வயித்துல 2 குழந்தை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதை கேட்டு நம்ம அப்பதான் இருந்துட்டு டி கத்தாதரா, டி கூறு கெட்டவனே கத்தாதரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்பத்தா நீ கத்தாதன்னு சொல்ற, இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லாம எதுக்கு மூடி மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இந்த விஷயம் தமிழ் செல்விக்கே தெரியாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கருப்பு இருந்துட்டு என்ன அப்பத்தா சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா அவ நம்மளை எல்லாரையும் எப்படி நம்ப வச்சு ஏமாத்தினா, மாசமாக்குறேன்னு சொல்லிட்டு துணியை வயித்துல கட்டிக்கின்னு நம்மளை எல்லாரையும் எவ்வளோ எவ்வளோ பெரிய முட்டாள ஆக்குனா, அதனால தாண்டா அவகிட்ட நான் இந்த உண்மையை சொல்லல, நான் ஸ்கேனிங்க்கு அவ கூட போறேன்னு சொன்னேன்ல, அவகிட்ட போயிட்டு இதை தாண்டா தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன், டாக்டர் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு, அவளுக்கும் இந்த விஷயம் தெரியாதுடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பதான், இது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் தமிழுக்கே இந்த விஷயம் தெரியாதுன்னா எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு அப்பத்தா அப்படின்றாங்க. இங்க பாருடா, இந்த விஷயம் எனக்கும் வசந்திக்கும் மட்டும்தான் தெரியும். வசந்தி கிட்டயும் சொல்லிட்டேன் ஸ்ட்ரிக்டா, இனிமே அதாவது தமிழுக்கு கூட இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு அவளுக்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். அவளும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான். இங்க பாருடா, நீயும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பதான், என்னாலலாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது, நான் ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. யாருடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வேற யாரு, சேதுதான். சேதுக்கிட்ட தான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா? அந்த விஷயத்தால கண்டிப்பா நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை ஏத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்றாங்க. இங்க பாருடா, இந்த விஷயத்தால மட்டும் நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வி ஏத்துக்கலாம் தேவையில்ல. இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா தமிழ்ச்செல்வியை ஏத்துப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த விஷயத்தால அவன் ஏத்துக்க கூடாதுன்றதுக்காக தான் அவன் மனசு தானா மறணும், அதாவது தமிழ்ச்செல்வி மேல லவ்வா பொங்கணும், அதனால தான்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எப்பவே சொல்லியிருப்பேனேடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பதான், நீங்க இந்த விஷயத்த நீங்க மறைச்சதே ரொம்ப தப்பு. நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தா கண்டிப்பா நம்ம சேதோட மனசு எப்பவே மாறி இருக்கும். இங்க பாருங்க அப்பதான், என்னை தடுக்காதீங்க, நான் வேற யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், நம்ம சேதுக்கிட்டையும் போய் சொல்லிடுறேன். இங்க பாரு சேது, தமிழ் செல்விக்கும் இந்த விஷயம் தெரியாது, நீ அவகிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் நான் தெளிவா சொல்லிடுறேன் பாட்டி அப்படின்றாங்க. இங்க பாருடா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லடா, உன் மேல நம்பிக்கை இல்லாம தான் நான் உன்கிட்ட இப்படி இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ எதுவுமே மனசுல எடுத்துக்காம எதுக்காகடா அப்படி அடம் முடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பதான், இந்த விஷயத்த நான் வெளியே சொல்லி ஆகணும், இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிரும்டா அப்பதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போன உடனே நம்ம சேதோ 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 சேதுன்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு வந்து வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா வீட்டுல நம்ம சேதுவா காணோம். அதுக்கப்புறம் எங்க சேது அப்படின்னு சொல்லிட்டு ஹால்ல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க வந்துட்டு, டே கருப்பு, என்னடா இது, என்ன ஹால்ல நின்று சேது சேதுன்னு ஏலம் போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா தான் கூப்பிட்டேன். நான் சேதுக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேனா அதனாலதான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா அவன் ஆளவே காணோம் மாமா, நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏன்டா இப்படியெல்லாம் உன்னை பார்த்தா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கே, இந்த மாதிரி எல்லாம் எப்பவுமே பண்ண மாட்டியேடா, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு, ஆஹா ஒண்ணும் இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரி வந்துடுறாங்க. ஈஸ்வரி வந்த உடனே, என்ன கருப்பு, என்ன எல்லா இடத்துலயும் சேது சேது சேதுன்னு மட்டும்தான் கேக்குது, என்ன விஷயம், சேதுக்கு என்ன வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் சேதுகிட்ட பேசவே கூடாதா, சேதுவை கூப்பிடவே கூடாதா, என்ன எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கேள்வி கேக்குறீங்க, நான் என்னத்தை பதில் சொல்லுவேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சாவித்ரி இருந்துட்டு, இங்க பாரு கருப்போ, நீ வந்து சேதுக்கிட்டே பேசு பேசாம போ, அதை பத்தி நான் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ஹால்ல நின்றுக்கிட்டு சேது சேது சேதுன்னு சொல்லிட்டு ஏலம் போட்டுட்டு இருந்தா எல்லாரும் என்னன்னு தான் கேட்பாங்க, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கேட்கவும் அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது மலர் வந்து உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர கடுப்பாயிடுது. கடுப்பான உடனே நம்ம ஈஸ்வரி கிட்ட அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு மலர் கிட்ட போயிட்டு, இங்க பாருடி, நீ படிக்கிறத பத்தி எல்லாம் யோசிக்கவே கூடாது. மாமா படிக்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக நீ படிக்க மட்டும் போனனா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாருங்க, அதை பத்தி நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் படிக்கிறேன் படிக்கல, எங்கேயோ எப்படியோ போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ என் வீட்டு வேலைக்காரடி, நீ என் வீட்டு வேலைக்காரியா மட்டும்தான் இருக்கணும், நீ படிக்கவே கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னோட விருப்பம், இங்க வேலைக்காரி வேலைக்காரி இல்லைன்னெல்லாம் நீங்க என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, ஈஸ்வரி நான் தான் அவளுக்கு படிக்கிறதுக்காக அனுமதி கொடுத்துட்டேனே, நீ எதுக்காக அவகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இல்ல மாமா, எதுக்காக அவ படிக்கணும், அவெல்லாம் படிக்க கூடாது, ஏற்கனவே ஒருத்தி நம்ம பேச்செல்லாம் மீறி தானே அவ படிச்சுக்கிட்டு இருக்கா, இப்போ இவளும் அந்த மாதிரி எழுந்துட்டாளா, இங்க பாருங்க மாமா, இவ படிக்கவே கூடாது, இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா நம்மள மதிக்கவே மாட்டாங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் என்னைக்காவது உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருக்கேனா மாமா, இப்போ நீங்களே சொல்லுங்க மாமா, இவங்க யாரு எனக்கு என்னோட விஷயத்துல தலையிடுறதுக்கு, என்னோட விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது மலரா இப்படி பேசுறாங்க அப்படின்ற அளவுக்கு மலர் வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க. செம்மையா வெளுத்து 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 வாங்குறாங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறம் ஈஸ்வரிய வாயை அடைக்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கருப்புக்கு அந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம சேதுக்கிட்ட சொல்லிடணும். சேதுக்கிட்ட சொல்ற வரைக்கும் நம்ம அதாவது கருப்புக்கு இருந்துட்டு அதாவது அந்த கியூரியாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அவனோட ரியாக்ஷனை பாக்குறது எப்படி இருக்கும், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்ற அந்த கியூரியாசிட்டி வந்து பயங்கரமா இருக்கு நம்ம கருப்பு கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம சேதுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம சேதுவும், சொல்லுமாமா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம கருப்பு இருந்துட்டு, டே மாப்பிள்ள எங்கடா இருக்க, உன்னை வீடு முழுக்க தேடிட்டேன், வீட்டுக்கு பின்னாடி வீட்டு வெளியேன்னு எல்லா இடத்துலயும் தேடிட்டேன் மாப்பிள்ள, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மாமா நான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன் மாமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா மாப்பிள்ள, எங்க இருந்தாலும் நீ இப்ப உடனே வீட்டுக்கு வர, நீ உடனே வீட்டுக்கு வந்தனா உனக்கு பெரிய சர்ப்ரைஸான விஷயம் ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. என்ன மாமா இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா சொல்ற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா மாப்பிள்ள, நீ சீக்கிரமா வந்தனா அந்த விஷயத்த தெரிஞ்சுப்ப, நான் உன்கிட்ட அந்த விஷயத்த சொல்ற வரைக்குமே எனக்கு இப்படிதான்டா இருக்கும், நீ சீக்கிரமா வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. நம்ம சேதுக்கு ஒரே குழப்பம், என்ன விஷயமா இருக்கும், என்ன சர்ப்ரைஸா இருக்கும், என்ன சந்தோஷப்படுத்துற மாதிரி இருக்குமா இல்ல கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி சரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட சீக்கிரமா போயிட்டு மாமா கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்து ஃபாஸ்டா வீட்டுக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனம் இருந்துட்டு என்னக்கா படிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா தனம், படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு ஏதோ ஹோம்ஒர்க் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா எனக்கு ஏதோ ஹோம்ஒர்க் எல்லாம் இல்லை, நீ தான் நான் டெய்லியும் வந்து படிச்சுக்கிட்டே இருக்க, அப்படி என்னதான்க்கா படிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு தமிழ், இங்க பாரு தனம், அன்னன்னைக்கு நடத்துற பாடத்தை அன்னன்னைக்கே நம்ம படிச்சு முடிச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல, அதனாலதான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, எக்ஸாம் வந்தா மட்டும்தான் படிக்கணும், இப்பெல்லாம் வந்து உட்காந்து படிக்காதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு தானோ, இந்த மாதிரி நம்ம படிச்சா கண்டிப்பா நம்ம நம்ம லட்சியத்தை எல்லாம் அடைய முடியாது. நம்ம அப்பப்போ செய்ய வேண்டிய வேலையை அப்பப்போ செஞ்சுட்டா நம்மளோட ஆம்பிஷனும் சீக்கிரமா நம்ம ஃபில்ஃபில் பண்ண மாதிரி இருக்கும்ல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தனம் இருந்துட்டு சரிக்கா சரிக்கா, இப்படி இருக்கிறதுனால தான் உன்னோட ஆம்பிஷனை நோக்கி இவ்வளோ தூரம் நீ ஓடிட்டு இருக்க, எனக்கெல்லாம் அந்த எண்ணம் வரவே மாட்டேங்குது, எக்ஸாம் வந்தா மட்டும்தான் எனக்கு படிக்கணும்னு தோணுது, இல்லைன்னா எனக்கு படிக்கணும்னே தோண மாட்டேங்குதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு தனம், உனக்குள்ளேயும் ஒரு லட்சியத்தை வச்சு படி, உன்னோட லட்சியத்தை நோக்கி நகரு, உன்னோட லட்சியத்தை நினைச்சனாவே உனக்கு படிப்பு தானா வரும், அது அடைஞ்சே தீரணும்ன்ற ஒரு வெறி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மலர் இருந்துட்டு கரெக்டா சொன்ன தமிழ், நீ சொன்னது 100க்கு 100 உண்மை. நம்ம எந்த அளவுக்கு அதுல கான்சன்ட்ரேஷனா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா முன்னேறுவோம், நம்மளோட ஆம்பிஷனை நோக்கி நகருவோம் சரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மலர் இருந்து, அதாவது தமிழ் இருந்துட்டு, அக்கா சூப்பர்க்கா, நீங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா படிச்சிடலாம். உங்களுக்கு அதாவது 12th புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து நான் கொடுக்குறேன்க்கா, நீங்க அதை ப்ரிப்பேர் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். என்ன தமிழ் சொல்ற, 12th எக்ஸாமுக்கு புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா? அக்கா நீங்க 12th எக்ஸாமுக்கு அப்ளிகேஷனும் போட போறீங்க, நாளைக்கு நம்ம போட போறோம் சரிங்களா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே கருப்பை தேடுறாரு. மாமா எங்க இருக்கீங்க, மாமா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம கருப்பு வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கத்திட்டு இருந்தாரு. இப்போ வந்து நம்ம சேது வந்து அதாவது மாமா மாமான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டு நம்ம ராஜாங்க இருந்துட்டு, என்ன கருப்போ என்ன சேதோ, இப்பதான் உன்னை பத்தி உன்னை இவ்வளோ நேரமா ஏலம் போட்டுருந்தா இப்போ நீ அவனை ஏலம் போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம், ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் தப்பு பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இங்க பாருங்கப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இது மாமா வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, அதனாலதான் அவரை கூப்பிட்டேன் அப்படின்றாங்க. சரி சரி அவன் உள்ளதான் இருப்பா, எங்கேயாச்சும் போயிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கூப்பிடலாம் கூடாது, ஃபோன் பண்ணியே எதுக்கு வம்பு, ஃபோன் பண்ணியே நம்ம வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு ஃபோன் பண்றாரு நம்ம கருப்புக்கு. கருப்புக்கு ஃபோன் பண்ண உடனே கருப்பு உடனே ஃபோன் எடுத்து, என்ன மாப்பிள்ள என்னை தேடிக்கிட்டு ஹாலெல்லாம் கத்திக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாமா எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கிட்டு அமைதியாவே இருந்தீங்களா? இவ்வளோ கூப்பிட்டுனே ஒரு வார்த்தைக்காவது நீங்க நான் தான் இங்க இருக்கேன்னு சொன்னீங்களா மாமா? என்ன விஷயம் மாமா? எனக்கு தலை மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன விஷயம் தெரிஞ்சுக்காம எனக்கு எந்த வேலையும் ஓடல. நான் எவ்வளோ அர்ஜென்ட்டா இங்க வந்தேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கருப்பு இருந்துட்டு, இங்க பாரு சேது, எனக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து அப்படிதான் இருக்கு. உன்கிட்ட எப்படா சொல்லுவேன், நான் இந்த விஷயத்த சொன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, நீங்க இப்படியே போன்லயே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். நீங்க ஃபர்ஸ்ட் நேர்ல வாங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ மாப்பிள்ள நீ வீட்டு பின்னாடி வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு போனை வச்சுட்டு ஃபாஸ்ட் ஃபாஸ்டா வீட்டு பின்னாடி போறாரு. வீட்டு பின்னாடி போயிட்டு நம்ம அது கருப்பு கிட்ட, மாமா சொல்லுங்க மாமா, என்ன விஷயம் சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள இவ்வளோ ஆர்வமா இருக்க, நீ இவ்வளோ ஆர்வமா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, வீணா வெட்டி கதையை பேசாம விஷயத்துக்கு வாங்க, எனக்கு மண்டைய வெடிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க சொன்னதுல இருந்து என்ன விஷயமா இருக்கும் என்ன விஷயமா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்ற மாப்பிள்ள, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்காக தானே நான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க இப்படியே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிபி ஏறிடும். நீங்க சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு மட்டும்தான் சொல்லிட்டே இருக்கீங்க தவிர என்ன விஷயம்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்றாங்க. இங்க பாருடா மாப்பிள்ள, நானு பாட்டியை கூப்பிடுறதுக்காக அப்பத்தா ரூமுக்கு போனேன்னா அப்பத்தா அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உள்ள போயிட்டு இருந்த போது தமிழோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க. அதுக்கு என்ன மாமா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுலதான் விஷயமே இருக்கு. அதை போய் நான் எட்டி பார்த்தேன்னா பாட்டி ரொம்பவே பயந்துட்டு அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை வந்து மறைச்சுக்கிட்டாங்க அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சேது இருந்துட்டு, அப்பதான் எதுக்காக ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை மறைக்கணும், அதுதான் எல்லாருக்கும் தெரியல அவ மாசமா இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாசமா இருக்கான்னு தெரியும், ஆனா அவ வயித்துல 2 குழந்தை இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாதுல்ல, அதனாலதான் மறைச்சு மறைச்சு பொத்தி பொத்தி வச்சு பாத்துட்டு இருந்தாங்க. இதை நான் பாத்துட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்றீங்க நீங்க, நீங்க சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மாப்பிள்ள, அவ ஸ்கேனிங் ரிப்போர்ட்ல 2 குழந்தை இருக்கு, நானே பார்த்தேன். இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்ன தெரியுமா, இந்த விஷயம் தமிழுக்கே தெரியாதான். எல்லா இந்த வேலையெல்லாம் பார்த்தது பாட்டி தான். பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேனிங்க்கு போனாங்கல்ல, அன்னைக்கு டாக்டர் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம், தமிழ் கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னா. இதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, என்ன தெரியுமா, நம்மள எல்லாரையும் நம்ப வச்சு வயித்துல துணியை கட்டிக்கிட்டு இருந்தால அதனாலதான் இப்படி ஒரு தண்டனையை நான் அவளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொன்னாங்க. இதை கேட்டுதான் எனக்கே பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு. இந்த விஷயம் தமிழுக்கே தெரியாதான் பாத்துக்கோ, இப்போ உன்கிட்ட சொல்றேன், உனக்கு எப்படி இருக்கு, தமிழ் வயித்துல 2 குழந்தை இருக்குதான் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சேது வந்துட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் கண்ணுல இருந்து தண்ணியும் வந்துடுது. டே மாப்பிள்ள, நீ இப்படி அழுவன்னு நினைச்சு கூட பாக்கலடா.
தமிழை நீ ஏத்துக்கிட்டு அவ கூட வாழ ஆரம்பிச்சிடுறா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாஃப்டா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, எனக்கு அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையா தான் இருக்குது. ஆனா அவகிட்ட போய் பேசினாவே அவளை கேட்ட வார்த்தைகள் மட்டும்தான் என் முன்னாடி வந்து நிக்குது. அவ எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நான் அந்த மாதிரி வார்த்தை வந்து கேட்டிருக்க கூடாது தானே, அது எவ்வளவு பெரிய தப்பு, அந்த வார்த்தையால அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா மாப்பிள்ள, நான் அப்பவே உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன் மாப்பிள்ள, கொஞ்சம் அமைதியாயிருடா, நீ குடிச்சிருக்கடா, அமைதியாயிருடான்னு சொல்லிட்டு அவ மாசமா இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட ஆசையா சொல்ல வந்தா, ஆனா அந்த குழந்தைக்கு அப்பா நீ இல்லைன்னு சொல்லிட்டேடா, அந்த வார்த்தையை கேட்டு அவ எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா மாமா, அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்குது. அவ என்கிட்ட நார்மலா பேசவும் என் மேல அக்கறை எடுத்து எதை ஒவ்வொன்றுத்தையும் பண்ணி, அதாவது ஒவ்வொன்றுத்தா பார்த்து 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 பண்ணவும் இதெல்லாம் பார்த்துதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்தால கண்டிப்பா என்ன வெறுத்துருப்பான்னு தான் நினைக்கிறேன் நானு. அவ என் கூட சேர்ந்து வாழணும்னு இந்த ஒரு விஷயத்தால மட்டும் நினைக்கவே மாட்டா. எனக்கு கண்டிப்பா தெரியும் மாமா, நானே அவ கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலும் அவ இதுக்கு ஒத்துக்க மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாருடா மாப்பிள்ள, கண்டிப்பா தமிழெல்லாம் இப்படி சொல்லவே சொல்லாது, நீ கவலையப்படாத, கண்டிப்பா தமிழ் உன்னை ஏத்துக்கும், நீ வந்து தமிழ் கிட்ட ஓகே சொல்லிடுறா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, அவ வயித்துல 2 குழந்தை இருக்குதுன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்ப வந்து அவளை உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவளுக்கு ஸ்கேன் பண்ணி அவ வயித்துல எத்தனை குழந்தை இருக்குதுன்னு உண்மையாவே பார்க்கணும் போல ஆசையா இருக்கு மாமா, அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே மாப்பிள்ள, நான் எப்படிடா ஏற்பாடு பண்ண முடியும், நீ ஏதாச்சும் ஓகே சொன்னா அவகிட்ட போயிட்டு நான் பேசுவேன், ஆனா நீ எதுவுமே சொல்லாம அவளை கூட்டிட்டு வானா நான் எப்படிடா கூட்டிட்டு வர்றது அப்படின்னாங்க. இங்க பாரு மாமா, மாப்பிள்ளைக்காக இதை மட்டும் ப்ளீஸ் மாமா செய்றீங்களா, எனக்கு என்னோட குழந்தைங்கள பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. அவகிட்ட போய் கேட்டா அவ ரொம்ப பிக்கு பண்ணுவா, அவ ஏதாச்சும் சொல்லுவா மாமா, ப்ளீஸ் மாமா, என்னோட செல்ல மாமா இல்ல, எனக்காக இதை மட்டும் பண்றீங்களா அப்படின்றாங்க. இங்க பாரு மாப்பிள்ள, என்னால பண்ண முடியாது, கண்டிப்பா இந்த விஷயத்துல மாட்டேன்னா தமிழ் ரொம்ப வருத்தப்படும் அப்படின்றாங்க. இங்க பாரு மாமா, இது தன்னோட மாப்பிள்ளைக்காக இது மட்டும் செய்ய மாட்டீங்களா மாமா, நான் மாப்பிள்ளை ரொம்ப பாவம் இல்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருடா மாப்பிள்ளை, நீ ரொம்ப பாவம்ன்றதுக்காக தான் உன்கிட்ட இந்த விஷயத்தையே நான் சொல்ல வந்தேன். நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலைன்னா நீ எப்படி இருந்திருப்ப, நார்மலா தானே இருந்திருப்ப, அந்த மாதிரியே இரு ஃபர்ஸ்ட். இல்லைன்னா நீ தமிழை ஏத்துக்கோ, தமிழை ஏத்துக்கிட்டேன்னா கண்டிப்பா அவளே உன்னை கூட்டிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணி அதுல இருக்க குழந்தையும் காட்டுவா, 2 குழந்தை இருக்கு, துள்ளி குதி துள்ளி துள்ளி குதிக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ஒரு 2 டேஸ்க்கு 2 நாளைக்கு முன்னாடி மலரு தனம் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே தமிழோட வயிற்றுல கையை வச்சு அவ பாப்பாங்க இப்படியும் அப்படியும் விளையாடி, அதாவது துள்ளி குதிக்கிச்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பார்த்து பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. அது நானும் போயிட்டு அவ தூங்கிட்டும் போது பார்த்தேன் தெரியுமா, அந்த குழந்தையோட அசைவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு கண்ணிலே தண்ணி வந்துருச்சு, நான் பயங்கரமா அழுதுட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. என்ன மாப்பிள்ள சொல்ற? ஆமா உண்மையாவா, நீ போயிட்டு தமிழ் வயித்துல கையை வச்சு பாத்தியா, இது தமிழுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவ நல்லா தூங்கிட்டு இருந்தா மாமா, அதனாலதான் போயிட்டு அவ வயித்துல கையெல்லாம் வச்சு பார்த்தேன். எனக்கு அப்பவே அவளை கட்டி பிடிச்சி அழுகணும் போல இருந்துச்சு. ஆனா என்னோட வெட்டி கௌரவம் மட்டும்தான் என் முன்னாடி வந்து நிக்குதே தவிர வேற எதுவுமே முன்னாடி நான் வந்து நிக்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ அவகிட்ட பேசணும், அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு நிறைய ஆசை இருக்குது. ஆனா இது எதுவுமே என்னால செய்ய முடியாதுன்னு நினைச்சா எனக்கே என்ன நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குது மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடா மாப்பிள்ள, இந்த மாதிரி வெட்டி கௌரவத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன்னா லைஃப்ல நீ முன்னேறவே முடியாது. அதே மாதிரி நிறைய விஷயங்களை நீ இழந்துருவ. அதாவது இந்த மாதிரி டைம்ல எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம சந்தோஷப்படுவாங்களோ அந்தந்த விஷயத்தெல்லாம் அப்பப்பவே சந்தோஷப்பட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி எதுவுமே வரப்போறதில்ல சரியா? நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு தமிழ் கிட்ட பேசு, நீ பேசினாவே போதும், கண்டிப்பா அவ எல்லாத்தையுமே அவளே தானா பண்ணுவா. உனக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயத்த எல்லாத்தையுமே அவளே பார்த்துப்பாடா. எனக்கு அவளை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா நம்பிக்கை இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க சொல்றத கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இந்த விஷயத்த கேட்டு இந்த விஷயத்த என்னால பண்ண முடியுமா முடியாதானே தெரியல. நான் இந்த விஷயத்த தனத்துக்கிட்ட கேட்டு பாக்கட்டா அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீ யார்கிட்ட கேட்டாலையும் கடைசியில தமிழ் கிட்ட தானே இந்த விஷயம் போக போகுது. நீ டைரக்டா போயிட்டு தமிழ்கிட்டயே இந்த விஷயத்த பத்தி பேசிடலாம்ல, தமிழும் ரொம்ப சந்தோஷப்படும்ல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தமிழ் அதாவது சேது வந்துட்டு சரிங்க மாமா நீங்க சொல்லிட்டீங்களே, நான் இப்பவே போயிட்டு அவகிட்ட பேசுறேன்னா இல்லை பாரு, என்னோட தைரியத்தை மட்டும் பாருங்க, என்னோட தைரியம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க நீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாரு. பயங்கர சந்தோஷமா தமிழ் கிட்ட பேசவும் போறாரு. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம சேது இருந்துட்டு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு நம்ம தமிழை இருந்துட்டு திரும்பி பார்த்துட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்கிட்ட இங்க பாரு தமிழ், உன்கிட்ட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. காது கேட்கல, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம தனம் பயங்கர சந்தோஷத்தோட, மாமா நீங்க அக்கா கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா, ரொம்ப சந்தோஷம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு இங்க பாரு தனம், எதுக்காக இப்ப துள்ளி குதிச்சுட்டு இருக்க, நான் இவர் கூட சேர்ந்து வாழறேன்னு இப்ப ஒன்னும் சொல்லவே கிடையாது, எதுக்காக நீ இப்படி இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ஒரு மாதிரி டல் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது கிட்ட இங்க பாருங்க, உங்க கூட என்னால சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேதுக்கும் பயங்கர அப்செட் ஆயிருது. நம்ம தனம் இருந்துட்டு அக்கா என்னக்கா சொல்ற நீ, எதுக்காக இப்போ மாமா கிட்ட சேர்ந்து வாழ முடியாதுன்னெல்லாம் சொல்ற, நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு தமிழ், இப்போ எதுக்காக என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்ற, நான் உன் மேல இருந்த கோவமெல்லாம் எனக்கு போயிடுச்சு, ப்ளீஸ் தமிழ் என் கூட சேர்ந்து வாழ்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சேர்ந்து வாழ முடியாதுன்னு எப்போவே முடிவு எடுத்தாச்சு, இப்போ எதுக்காக என் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு தமிழே, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நீ ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணதை நான் எவ்வளோ பெருசா ரியாக்ட் பண்ணிட்டேன், அது என்னோட தப்பும் இல்லை உன்னோட தப்பும் இல்லை, ஏதோ நீ தெரியாம தப்பு பண்ணிட்ட அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் இந்த விஷயத்துல எடுத்த முடிவு தான் அப்படின்னுட்டாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு சேது கூட சேர்ந்து வாழுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.